இன்றைய நற்செய்தி. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலை கடந்து மறுகரைக்குச் சென்றார். அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயர் உண்டு. உடல் நலமற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களைக் கண்டு மக்கள் பெரும் திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலைமேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெரும் திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்ய போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார். அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான், அவனிடம் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு, மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல்தரையாய் இருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம். இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்ட பின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்ட பின் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் பன்னிரண்டு கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அருமடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவ்வாறே வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பசியோடு இருந்த மக்களுக்கெல்லாம் உண்பதற்கு உணவு கொடுக்கிறார். இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காத ஒரு யதார்த்தமான சூழ்நிலையிலே தாராளமாக வயிறார அந்த மக்கள் உண்டு மகிழும்படியாய் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு உணவு கொடுத்தார். அந்த உணவை எங்கே இருந்து கொடுக்கிறார் என்றால், அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு சிறுவனிடமிருந்து ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் சிறுவனிடமிருந்து பெற்றுக்கொண்டு அதை ஆசீர்வதித்து பகிர்ந்து கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் நம்மிடமிருந்து குறைந்தபட்ச ஒரு உழைப்பை பெற்று அந்த உழைப்பை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துகிறார். நாம் உழைக்கிற பொழுதுதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இதோ கானா ஒரு திருமணத்திலே நடந்த புதுமை. இயேசு கிறிஸ்து அங்கே காலியாக இருந்த அந்த கற்சாடிகளிலே அந்த பணியாளர்கள் தண்ணீரை நிரப்பாமலேயே அங்கே ஒரு புதுமையை செய்திருக்க கூடும், முடியும். ஆனால் அதை அவர் செய்யவில்லை. தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்லுகிறார். சி பணியாளர்களை ஒரு வேலை செய்ய சொல்லுகிறார். அவர்கள் செய்த பின்பாக அந்த தண்ணீரை ஆசீர்வதிக்கிறார். அது திராட்சை ரசமாக மாறுகிறது. இங்கே இந்த சிறுவனிடமிருந்து பெற்றுக்கொண்டுதான் அப்பத்தை பழுகச் செய்ய வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. ஆனாலும் ஒரு சிறுவனிடமிருந்து பெற்று அதை ஆசீர்வதித்து தான் கொடுக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் உழைக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மிடத்திலே தேடல் இருக்கிற பொழுது, நம்மிடத்திலே உழைப்பு இருக்கிற பொழுது நம் ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அதே போல அந்த சிறுவன் அங்கே இருந்த எத்தனையோ மக்கள் மத்தியிலே அந்த சிறுவன் தாராளமாக அதை இயேசுவிடத்திலே கொடுக்க முன் வந்தான். அந்த சிறுவனைப் போல நாம் ஆண்டவருக்கு நம்மிடம் இருப்பதை கொடுக்க முன்வர வேண்டும். நாம் ஆண்டவருக்கு தாராள உள்ளத்தோடு கொடுக்கிற பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அந்த கூட்டத்திலே யார் யார் இருந்தார் என்றெல்லாம் இன்று நமக்கு தெரியாது. ஆனால் இந்த புதுமையிலே அந்த சிறுவன் இடம்பெற்றிருக்கிறான். ஏனென்றால் அவன் தாராள உள்ளத்தோடு கொடுத்தான். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பல நேரங்களிலே பிறருக்கு கொடுப்பதற்கு மனமில்லாமல் இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் பகிர்ந்து வாழ மனமில்லாதவர்களாய் இருக்கிறார்கள். எனவே நாம் கொடுப்பதற்கு, பகிர்ந்து கொள்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து வாழும்படியான பயிற்சிகளை எல்லாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல கொண்டாட்டங்களை வைத்திருக்கிறோம். அந்த கொண்டாட்டங்களிலெல்லாம் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நம்முடைய குழந்தைகளின் வழியாக ஏதாவது ஒரு உதவியை செய்யலாம். கோவிலுக்கு வருகிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு சிறிய தொகையை கொடுத்து அதை காணிக்கையாக போட சொல்லி கொடுக்கலாம். இன்னும் கோயிலுக்கு வெளியே வறுமையில் வாழக்கூடிய மக்கள் நம்மிடத்தில் உதவி கேட்கிற பொழுது அதை நம்முடைய பிள்ளைகளிடத்திலே கொடுத்து அவர்களுக்கு கொடுக்க சொல்லலாம். இப்படியாய் நாம் செய்கிற பொழுது அவர்கள் பகிர்ந்து வாழக்கூடிய மனநிலையில் வளருகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னால் தாராள உள்ளத்தோடு நாம் இந்த சிறுவனைப் போல கொடுத்து வாழ வேண்டும். இன்றைய நாள், இன்றைய நற்செய்தி வாசகம் நம்மை பகிர்ந்து வாழ சிறப்பாக அழைக்கிறது. நாம் தாராள உள்ளத்தோடு நல்ல மனதோடு பகிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? பல நேரங்களிலே நம்முடைய உறவினர்கள், குடும்பத்தார் கூட, அவர்கள் மத்தியில் கூட நம்மால் எதையும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. உணவை பகிர முடியவில்லை, நேரத்தை பகிர முடியவில்லை. நம்முடைய திறமையை, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பகிர்ந்து வாழ முடியாத மனநிலை. நான் எனது என்ற சுயநலம் பேராசையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவற்றையெல்லாம் விடுத்து நம் ஆண்டவர் இயேசு தன்னுடைய திருவுடலை திரு ரத்தத்தையே நமக்கு பகிர்ந்து கொடுத்தாரே, நாம் நம்மோடு இருக்கக்கூடிய சிறு சிறு காரியங்களையாவது பகிர்ந்து நம் ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு சாட்சிய வாழ்க்கை வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
தன்னையே உலகிற்கு தந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கின்றேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ சிறுவன் ஒருவன் உம்மிடத்திலே இருந்ததையெல்லாம் கொடுத்தது போல நாங்களும் கொடுத்து வாழ, பகிர்ந்து வாழ நல்ல மனதை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. உம்முடைய பராமரிப்பில் நாங்கள் ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்கும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை விரைவில் குணப்படுத்துவீராக. நீரே இவர்களை எழுந்து நடக்கச் செய்வீராக ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் மேலான பாதுகாப்பை தாரும் ஆண்டவரே. எந்த விபத்தும் நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். எங்களுடைய முயற்சிகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கையோடு உம்மிடத்திலே ஆசீர்வேண்டி இருக்கிறார்கள். இதோ இந்த பிள்ளைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதியும் ஆண்டவரே. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இதோ அந்த ஆன்மாக்களை உம்முடைய மேலான பரிவிரக்கத்தினால் இன்றே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்துக் கொள்ளுவீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. இதோ இந்த நாட்களிலே வெயிலின் தாக்கத்தினால் மக்கள் பாடுபட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, நல்ல மழையை கொடுப்பீராக. மக்களின் மனம் குளிரும்படியாய் செய்வீராக. எங்களுடைய உழைப்பை, தொழிலை நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நாடுகள் மத்தியிலே சமாதானம், அமைதி நிலவும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் அன்பு செய்யவும் ஒவ்வொரு நாளும் நீர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை போல நாங்கள் அன்பு செய்ய எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.